அக்கா பஞ்சர் ஓட்டியாச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சியா? அஞ்சு பஞ்சருப்பா.
அக்கா.
ஏண்டா?
பாத்ரூம் வருது.
ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன்.
ஏண்டா இவன் வண்டி வச்சிருக்கேன்னு சன்ன ஆட்டமாடா அண்ணியா, என் சாபமே உனக்கு பழிச்சிருச்சுடா.
ஆமாண்ணா, நானும் அன்றைக்கி வண்டி கேட்டேன், தரமாட்டேன்ட்டாண்ணா.
என்ன சொன்ன? ஓ சாபம் என் தம்பிக்கு பழிச்சிருச்சா? ஆமா, நீ பெரிய பருப்பு, நீ விட்ட சாபத்துல என் தம்பி போய் விழுந்துட்டான். ஏண்டா இந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஓ வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, ஒத்த பொழந்து படுத்து கிடந்தையில, உனக்கு என்ன சாபம் விட்டான்?
அக்கா ஏன்க்கா அப்பெல்லாம் பேசுற?
வெங்காயம். டேய், அவன் அவன் ஸ்பீடு கம்மியா போனா எல்லாமே நல்லா இருக்கும், அவன் ஸ்பீடா போனா விழுந்துட்டான். பெரிய புடிங்க எனக்கா பேசிட்டு இருக்க கூடாது, கிளம்புடா. டேய், அஞ்சு பஞ்சர் காசை கொடுத்துட்டு போ, இல்லைன்னா ஒன்னே பஞ்சர் ஆக்கி போடுவேன் பாத்துக்க. பைக்ல போகும்போது பார்த்து போங்க, யதார்த்தமா நம்ம கீழே விழுந்தா கூட எவனோ விட்ட சாபன்றாங்க.